அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒருத்தருக்கு பண பிரச்சனையாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு கடன் பிரச்சனைகள், இல்லை ஒருத்தருக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் மனசில் வந்து நிம்மதியே இல்லாமல் மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஏதாவது ஒரு வகையில் இப்படி பிரச்சனைகள் மாற்றி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக நம்முடைய வீட்டில் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை மட்டும் நீங்கள் தவறாமல் கடைப்பிடித்து வந்தாலே போதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக நீங்கும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமே ராத்திரி நேரத்துடைய தூக்கம் தான். ஏன்னா அந்த தூக்கம் இல்லாமல் இருந்தால் ஒரு மனிதனுடைய உடம்புல வந்து எவ்வளோ மாற்றங்கள், ஒரு நிம்மதி இல்லாமல் அடுத்த நாள் காலையில் நமக்கு எவ்வளோ ஒரு தலைவலி, அப்படி அந்த டே ஃபுல்லாகவே அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாக அப்படி ஒரு மாதிரி நிம்மதியே இல்லாமல் இருப்போம். அப்படி அந்த தூக்கமே வர மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி சில மாற்றங்கள் நம்முடைய வீட்டில் வந்து செஞ்சாலே போதும், கண்டிப்பாக குடும்பத்தில் எல்லா நல்ல நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வீட்டில் நமக்கு ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பத்து விஷயத்தை மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து வந்தாலே போதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை நிவர்த்தி ஆகிறத நீங்களே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கலாம். பெரிய பெரிய பிரச்சனைகள், பெரிய பரிகாரங்கள் நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போய் பண்ணிட்டு கூட தீரலைங்கிறவங்க நம்ம வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக என்றைக்குமே நல்லதே நடக்கும். இதில் முதலாவதாக ப சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, நம்ம ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு வாசலில் சின்னதான ஒரு துண்டு வெல்லம். இதுக்கு நான் இது இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்ச நாள் பண்ணிட்டு நம்ம விட்டுருவோம். ஆனால் அப்படி இல்லாமல் தொடர்ந்து வீட்டோட வாசலுக்கு வெளியிலேயே, அதாவது நிலவாசலுக்கு வெளியில் இல்லை, நம்ம கதவுக்கு வெளியில் கூட நீங்கள் வைக்கலாம். உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் அவ்வளோதான். கொஞ்சோண்டு சின்னதான ஒரு வெள்ளைத்துண்டு இல்லாட்டி வெள்ளை பொடி ஏதாவது ஒன்று தூவி விடலாம். இல்லாட்டி ஒரு ஓரமாக ஒரு தட்டில் வச்சுட்டு வந்து பாருங்களேன். கண்டிப்பாக அந்த வெள்ளமானது எப்படி கரையுதோ, அதாவது எறும்புகளும் வேறு ஏதாச்சும் உயிரினங்கள் கண்டிப்பாக ராத்திரியில் சாப்பிட்றதுக்கு வரும். அப்படி அதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போயிருந்தாலே நம் நம்ம நினச்சிக்கலாம், நம்முடைய கர்மாக்கள் பாவக்கணக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீருது. அதாவது ஏதாவது ஒரு உயிருக்கு வந்து அன்றைய தினம் நம்ம தானம் கொடுத்ததற்கு சமம். இப்படி நம்ம பண்ணுறதன் மூலமாக நம்முடைய கர்மாக்கள் நமக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரையும், நம்முடைய பிரச்சனைகளானது படிப்படியாக தீரதை நீங்களே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய வீட்டு பூஜை அறையில் ஃபஸ்ட்டு விளக்கெல்லாம் நம்ம குளிர்வித்திருக்கோமா அப்படின்னு கட்டாயமாக செக் பண்ணணுங்க. ஏன்னா சில வீட்டில் வந்து விளக்கு பாட்டுக்கு எரிஞ்சிட்டு அந்த திரியெல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சு அப்படி கருகுன ஒரு இதாயிரும். அப்படி இருக்கவே விடக்கூடாது. நம்ம வந்து ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த விளக்கு எல்லாமே குளிர்விச்சுட்டு பூஜை அறை கதவுகள் எல்லாம் நீங்கள் வந்து அடைச்சிடணும். இப்போ கதவு இல்லைம்மா எங்களுக்கு ஹாலில் தான் இருக்குன்னா கர்டன் போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் தான் நம்ம போய் படுக்க போகணும். அதனால் இந்த ஒரு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது நம்முடைய வீட்டோட சமையலறை தான். சமையலறைங்கிறது எப்பயுமே நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய வறுமையை போக்கக்கூடிய அன்னபூர்ணி இருக்கக்கூடிய ஒரு இடம். அதனால் அங்கே சமையலறையில் எப்பயுமே அந்த அடுப்படியில் ஃபுல்லாக நல்லா தொடச்சி சுத்தம் படுத்தி தொடச்சி அந்த எச்சி பாத்திரங்கள் மட்டும் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கிச்சன் சிங்கில் வந்து இல்லாமல் ஒரு மாதிரி கெட்ட நாத்தங்கள்லாம் வராமல் நம்ம பார்த்துக்கணுங்க. நல்லா முழுக்க முழுக்க எல்லாமே சுத்தம் பண்ணி நம்ம தொடச்சி வச்சுருந்தோன்னா அடுத்த நாள் காலையில் வந்த உடனே அந்த ஸ்டவ்வில் சின்னதான ஒரு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு நீங்கள் சமையலை மட்டும் ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக வறுமைங்கிறதே வீட்டில் இருக்காது, கடன் பிரச்சனைகள்ங்கிறதே நிச்சயமாக இருக்காது. ஏன்னா ஒரு வீட்டு கிச்சனில் இப்படி அழுக்கு பாத்திரங்கள், எச்சி பாத்திரங்கள் இருக்க இருக்க அந்த வீட்டில் கடன் பிரச்சனையானது இருந்துக்கிட்டே இருக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த ஒரு டிப்ஸையும் கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக நமக்கு வந்து நம்ம அடுப்படியில் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக ஒரு டம்ளர் தண்ணி இல்லாட்டி ஒரு செம்பு தண்ணி, சாதாரண டேப்பு தண்ணியே போதும். அந்த தண்ணி நீங்கள் மூடி வைக்கக்கூடாது, ஓப்பனாக நம்ம அப்படியே ஒரு செம்பு தண்ணி அப்படியே நீங்கள் அப்படியே பிடிச்சி ஸ்டவ் பக்கத்தில் நீங்கள் வச்சுருங்க. அதே மாதிரி நம்ம சாதத்தை முழுக்க தொடச்சி வந்து அப்படியே பாத்திரத்தை கழுக போடக்கூடாது. அடியில் ஒரே ஒரு கைப்பிடியாச்சும் சாதம் இருந்து அந்த சாதத்தில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம வச்சுருக்கணும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா நம்மளை வந்து இது மாதிரி நம்மை பார்ப்பதற்கு முன்னோர்களும் சரி அன்னபூர்ணி தாயாரும் வரப்போ நம்மை அதை பார்த்துட்டு வாழ்த்திட்டு போவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் அடுப்படியில் மட்டும் இப்படி ஒரே ஒரு கைப்பிடி சாதமும் ஒரு செம்பு தண்ணீரோ ஒரு டம்ளர் தண்ணீரோ நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு என்றைக்குமே கஷ்டங்கிற ஒரு நிலைமையே இருக்காதுங்க. அடுத்த விஷயம், நமக்கு வீட்டில் பணம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப தீரவே மாட்டேங்குது, பணம் வருமானம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் குடும்ப தலைவிகளோ இல்லை வீட்டில் ஹஸ்பண்டோ நீங்கள் தாராளமாக பண்ணலாம். எல்லாரும் படுக்க போனதுக்கப்புறமேட்டு ஒரு சின்ன அகல் விளக்கில் ஒன்று மூணு இல்லாட்டி அஞ்சு அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையில் கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு எடுத்துகிட்டு ஒரே ஒரு கற்பூரம், பெருசு வேணாம், சின்னதான ஒரு கற்பூரம் ஒரு கிராம்பு ரெண்டையும் போட்டு அப்படியே நீங்கள் எரிய விட்டணும். எரிஞ்சால் ஒரு மாதிரி ஒரு மாதிரி அந்த கிராம்பு எரிஞ்ச ஒரு வாடையும் அந்த கற்பூரமும் சேர்ந்து ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த நறுமணமானது நம்ம வீடு முழுக்க பரவிருக்கும். அடுத்த நாள் காலையில் ஏந்திரிச்சு வரப்போ கண்டிப்பாக அந்த நறுமணத்துக்கே மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீட்டில் வந்து இருப்பாங்க, தங்குவாங்கன்னு ஒரு ஐஸ்வர்யம் இருக்குது. அதனால் இந்த எளிமையான ஒரு டிப்ஸை மட்டும் நீங்கள் டெய்லி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக பணம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்குங்க. அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே என்ன பிரச்சனைகள் ஒரு மாதிரி ஏற்பட்டுகிட்டே இருக்குது, ஈகோ ஆகுது, ராத்திரியில் பர்டிகுலராக பயங்கர சண்டை ஆகுது, வீட்டில் நல்லா தான் இருக்கும், வீட்டுக்குள்ளே வந்தோன்னே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, நிம்மதியாக தூங்கவே முடியல அப்படிங்கிறவங்க கணவன் மனைவி ரெண்டு பேர் தூங்கக்கூடிய அந்த பெட்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரே ஒரு கண்ணாடி பவுலில் கொஞ்சோண்டு கல்லுப்பு மட்டும் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நாளாக நாளாக உங்களுடைய பிரச்சனைகளானது நல்ல முறையில் நிவர்த்தியாகும். அந்த உப்பை வந்து ஒரு வாரமோ இல்லை மூன்று நாட்களுக்கு அப்புறமோ நீங்கள் தண்ணியில் விட்டு கரைச்சிட்டு திருப்பி புது உப்பு வைக்கலாம். இப்படி நம்ம படுக்க போகிற இடத்துல அந்த இடத்துல உப்பு வச்சோன்னா எப்படிப்பட்ட நெகட்டிவ்ஸ் நமக்கே தெரியாமல் ஏதாவது இருந்தால் கூட அது எல்லாமே அந்த இடத்துல விட்டு நமக்கு ரிமூவ் ஆகணும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நமக்கு வந்து இது மாதிரி கல்லுப்பு வந்து இப்போ கணவன் மனைவிக்கு இடையில சண்டைகள் வந்தால் இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம், ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி தேவையில்லாத ஒரு வாக்குவாதத்தில் கண்டிப்பாக ஈடுபடவே கூடாதுங்க. குடும்ப விஷயம், சொந்தக்காரங்க விஷயம், அவங்க இது பண்ணிட்டாங்க இவங்க இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் அப்படி சின்னதான ஆரம்பிக்கின்ற பேச்சு அப்படி பெரிய அளவில் நமக்கு மனசளவில் அது உண்மையாலுமே பாதிப்பாயிரும். அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக தூக்கமும் போயிடும், தேவையில்லாமல் வந்து நமக்கு மன வருத்தங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் நிச்சயமாக அதுவும் பெட்ரூம்குள்ளே வந்தோடனே தேவையில்லாத பேச்சுக்களை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. அடுத்த மிக முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை எப்பயுமே நம்ம விளக்கு வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ராத்திரியில் வெளியில் வந்து கொட்டவே கூடாதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்போ இருக்கிற குப்பையை நாங்கள் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குப்பையை சின்னதான ஒரு முடிச்சு ஏதாச்சும் போட்டு நல்லா கவர் பண்ணி இல்லாட்டி ஒரு பக்கெட்டில் ஏதாச்சும் ஆக்கி நீங்கள் வீட்டுக்குள்ளே எங்கேயாச்சும் ஒரு ஓரமான இடத்துல வைக்கலாமே ஒழிய, நீங்கள் குப்பையை வந்து ராத்திரி வெளியில் போய் கொண்டு போய் கொட்டுறதுங்கிறது கண்டிப்பாக நம்முடைய மகாலட்சுமி வந்து நம்முடைய வீட்டில் வந்து தங்கியிருக்க மாட்டாங்க. அந்த வாச நம்ம வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க, நமக்கு பண கஷ்டம் வந்துடும், மன கஷ்டங்கள் வந்துடும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் குப்பையை நீங்கள் காலையில் அப்புறப்படுத்திக்கோங்க. ராத்திரியில் விளக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு குப்பையை கொண்டு போய் கொண்டு போய் நம்ம கொட்டுறதுங்கிறது தவிர்ப்பதுங்கிறது நல்லது. கடைசியான மிக மிக முக்கியமான விஷயங்க, நம்ம ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், அதாவது ஃபோன் பார்க்குறது, மொபைலு, டிவி, லேப்டாப்பு, இது எல்லாமே என்னென்ன இருக்கோ அந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பெட்டில் எடுத்து தள்ளி வைக்கிறதுங்கிறது நல்லது. நிறைய பேர் ஃபோன் பார்த்துக்கிட்டே கண்ணை மூடுற வரைக்கும் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்து அப்படியே அந்த பில்லோ பக்கத்திலே இருக்கும், அது பாட்டுக்கு கட கடக்கும் ஃபோன் பாட்டுக்கு நம்மளும் அப்படான்னு தூங்குவோம். ஆனால் அப்படி வந்து நம்ம தூங்குறதுங்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு முதல் கேடு. ஏன்னா அதிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள், ரேடியேஷன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது நிச்சயமாக நல்லதில்லை. அது மட்டும் இல்லாமல் இது வந்து படுக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நம்ம ஃபோன்ஸு இதெல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணி நம்ம குடும்பத்தோடு அந்த நேரத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்முடைய இப்போ மனைவி கிட்ட பேசலாம், குழந்தைங்க கிட்ட பேசலாம், இல்லாட்டி கணவர்கிட்ட, இப்படி வீட்டில் இருக்கவங்க கூட அந்த பெட்டில் படுக்கிறப்ப நம்ம குழந்தைங்க கிட்ட பேசி அந்த ஒரு சந்தோஷமான சூழலை நீங்கள் கொண்டு வந்து பாருங்களேன். ஏன்னா குழந்தைங்களுடைய அந்த லைஃப் லாங் வந்து அந்த மெமரிஸ், அந்த இனிமையான அந்த நம்ம வந்து ராத்திரியில் அப்பா அம்மா கூட அந்த விளையாண்டது, பேசுறது, கதை பேசுனது, இந்த சந்தோஷங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வாழ்க்கை முழுக்க இருக்குங்கிறாங்க. அதனால் சின்ன சின்ன இந்த சந்தோஷத்தோட நம்ம ராத்திரி படுத்து தூங்குறப்ப நம்முடைய வாழ்க்கை என்றைக்குமே மகிழ்ச்சியாக இருக்குங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள், எப்படிப்பட்ட கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த சின்ன மாற்றங்களை மட்டும் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லா பிரச்சனையும் கண்டிப்பாக அடியோடு தீருங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.